அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனையை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். கவலைகள், பிரச்சினைகள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான துஆ. நாம் சோதனையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றோமா, நெருக்கடியில் இருக்கின்றோமா, இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். புஸ்ரு பின் அபி அர்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளின் பொழுது இந்த துஆவை ஓதினார்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபதனா ஃபில் உமூரி குல்லிஹா வஅஜிஸ்னா மின் வஅஜிர்னா மின் ஹிஸ்யி துன்யா வஅஸாபில் ஆகிரா. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபதனா ஃபில் உமூரி குல்லிஹா வஅஜிர்னா மின் ஹிஸ்யி துன்யா வஅஸாபில் ஆகிரா. யா அல்லாஹ், எல்லா செயல்களிலும் எங்களின் முடிவை நல்லதாக ஆக்குவாயாக.
மேலும் உலகத்தின் கேவலத்தை விட்டும் மறுமையின் தண்டனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்ற இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். தப்ரானியுடைய அறிவிப்பில் எவர் இந்த துஆவை கேட்டு வருவாரோ அவர் சோதனைகளில் சிக்குவதற்கு முன்பே மரணித்து விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தப்ரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.